என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்துல வந்து ஒரு எட்டு பரப்பு உறுதி காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா வந்து பாருங்க. வடக்கு மாகாணத்துல நிறைய காணொலிகள் தொடர்ச்சியா வந்து நான் போட்டு கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை முழுவதுமே வந்து நான் வந்து தொடர்ச்சியா வந்து காணொலிகள் வந்து போட்டு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து பிரியோசனமா இருக்கும். ஆகவே மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி என்னுடைய பேஜ் இருக்கு, பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. டிக்டாக் இருக்கு, டிக்டாக்கையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது ஒன்றுல நீங்க பார்க்க தவறுனாலும் ஏதாவது ஒன்றுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப வாங்க நாங்க வந்து காணொலிக்குள்ள போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் வந்து சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி இரணைமடு சந்தியில இருந்து நீங்க வந்து ரயில் பாதையை கடந்து வந்த உடனே பாரதிபுர கிராமம் வரும். அந்த கிராமத்துக்கு அடுத்த கிராமமாக இந்த மலையாளபுர கிராமம் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது யூனிவர்சிட்டியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து எட்டு பரப்புகள் இருக்குது, ஒரு வீட்டோட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொங்குரி தூண் வந்து போட்டு தகரத்தால வந்து நல்ல அறுக்கையா வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நிறைய விவரங்கள் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். காணொலியை வந்து ஓட விடாம பார்த்து கொண்டு வாங்க. இரண்டு ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அத்திவாரம் வந்து போட்டிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அத்திவாரம் வந்து போடப்பட்ட நிலையில இருக்கு. மேலே வந்து நீங்க கட்டிக்கொள்ள வேணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி லைன், அதாவது குடி தண்ணி லைன் வந்து ரெண்டு தண்ணி லைன் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த காணியை வந்து நீங்க பிரிச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி இரண்டு பக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குடி தண்ணி லைன் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அத்திவாரம் வந்து கட்டப்பட்ட பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு ஹோல். அதே மாதிரி இரண்டு ரூமுக்கு அங்கால வந்து பிரிச்சிருக்கிறாங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரூம் இருக்குது. இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கிச்சன் இருக்குது. நீங்க மேற்கொண்டு மூன்று ரூமுக்கும் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி அத்திவாரத்தை வந்து நீட்டி கட்டிக்கொள்ளலாம். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு நல்லா அருக்கியாக தகரத்தால் அடைச்சிருக்கிறாங்க. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து ஓனர்மார் வந்து பிரித்து கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் எடுத்து பிரித்து கொள்ளணும். நீங்கள் யாராவது மொத்தமாக எடுத்து போட்டு உங்களோட சகோதரர்களுக்கோ அல்லது உங்களோட நண்பர்களுக்கோ நீங்கள் வந்து பிரித்து கொடுத்து கொள்ளலாம். ரெண்டாக பிரிக்கலாம், நீங்கள் வந்து மூன்றாவையும் பிரித்து கொள்ளலாம். ஒரு வீடும் இருக்குது, அத்திவாரம் போட்டபடிய நிலையில ஒரு கட்டட தொகுதியும் இருக்குது. ஆகவே நீங்கள் வந்து ரெண்டாக பிரித்து பாவிக்கிறதுக்கு ஒரு நல்ல காணியாக இருக்குது. பாதையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதாவது உள் வீதிக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் வந்து மூன்றா பிரித்தாலும் பாதை வந்து அந்த பாதை பக்கத்தால் பிரச்சனையே இல்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தொட்டி கட்டியிருக்கிறாங்க, குளிக்கக்கூடிய மாதிரி வசதியோட தொட்டி கட்டியிருக்கிறாங்க. காணிக்குள்ளே வந்து பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்குது. மரங்களுடைய விவரங்களை வந்து நாங்கள் வந்து ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு காணியில் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த கட்டு கிணறை முதல்ல பார்ப்போம். ஒரு அளவான சின்ன ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. நல்ல தண்ணியோட இருக்குது, உப்பு தண்ணி எல்லாம் இல்லை, நல்ல தண்ணி பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்போ கோடை காலம் தான் போய் கொண்டிருக்கு, ஆனால் தண்ணி வத்தையில் நல்ல தண்ணி இருக்குது. இதை விட லைன் தண்ணி வந்து இரண்டு பக்கங்கள் எடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து ரெண்டு வீடு கட்டினீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய மாதிரி ரெண்டு பக்கங்களும் லைன் தண்ணியும் எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி டொய்லெட் வந்து ரெண்டு டொய்லெட் இருக்குது. நீங்கள் வந்து அங்காலயம் வந்து ஒரு டொய்லெட் இருக்குது, இஞ்சாலயம் வந்து இந்த வீட்டுக்கும் ஒரு டொய்லெட் இருக்குது, அந்த வீட்டுக்கும் ஒரு டொய்லெட் இருக்குது. அப்படி வசதி வாய்ப்புகளோடு எல்லாம் ரெண்டு ரெண்டாவே இருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து ஒரு உறுதி காணி. உறுதி காணி என்றதால நீங்கள் எடுத்து நீங்கள் ரெண்டு மூன்றாக கூட பிரித்து கொள்ளலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி கூடு ஒன்று இருக்குது. நல்ல ஒரு முப்பது நாற்பது கோழி வளர்க்கக்கூடிய ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய அமைப்பு. வீடு வந்து ஒரு சிறிய வீடு தான், ரெண்டு ரூம் கோல் கிச்சனாக இருந்தாலும் நல்ல ஒரு அமைப்பான ஒரு வீடாக தான் இருக்குது. முன்னுக்கு வந்து தகரத்தால் ஒரு பத்தி ஒன்று இறக்கியிருக்காங்க. சுற்றி வர வந்து அரைச்சுவர் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோலுக்கு பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து சாரி மூன்று ரூம் இருக்குதா, மொத்தம் மூன்று, முன்னுக்கும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது, நான் அதை மறந்துட்டேன். மொத்தம் மூன்று ரூம் இருக்குது. மேலே சீலிங் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியரை, அதாவது கேபிள் கூரை தான் போட்டிருக்காங்க. வடக்கு வாசல் வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இப்போ இதில் ரெண்டு ரூம் இருக்குது. முன்னுக்கு அவுட் ஹோலுக்கு பக்கத்துலேயும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது, நான் அதை மறந்துட்டேன். மொத்தம் மூன்று ரூம் இருக்குது. அப்போ மூன்று ரூமும் கிச்சனும் இருக்குது. நல்ல ஒரு சிறிய குடும்பம் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளோடு தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த வீட்டுக்குரிய டாய்லெட் வசதியெல்லாம் இருக்குது, கரண்ட் வசதியெல்லாம் பெரும்பாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் காணிக்குள்ளே இருக்கிற மரங்களுடைய விவரங்களை பார்க்கலாம். தென்னை மரம் வந்து ஒரு ஒன்பது தென்னை மரம் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வருஷ கன்றுகளாக இருக்குது. மாமரம் வந்து பத்து மாமரங்கள் இருக்குது. காய்க்கக்கூடிய மரங்கள் பத்து மாமரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காய்க்கக்கூடிய மரங்களாக இருக்குது. பிலாமரம் வந்து நான்கு மரம் இருக்குது. ஒரு பெரிய கஜு மரம் ஒன்று இருக்குது.
லாவுல் மரம் ஒன்று இருக்குது, கொய்யா ஒன்று, விலா மரம் ஒன்று, வில்வ மரம் ஒன்று இருக்குது, தோட மரம் ரெண்டு, முதிரை மரம் ஒன்று இருக்குது, தேக்கு மரம் மூன்று தேக்கு மரம் இருக்குது. வேம்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து வேம்பு நிற்கிது, பனை வந்து ரெண்டு பனை மரம் இருக்குது. இவ்வளோ தான் பார்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள். நல்ல வசதி வாய்ப்புகளோட நல்ல சோலையாக நல்ல அமைதியான ஒரு பிரதேசமாக தான் இருக்குது இந்த இடம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ நான் சொன்னது போல் நீங்கள் வந்து காணியை வந்து எடுத்து உங்களோட நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவுகளுக்கோ நீங்கள் வந்து பிரித்து கொடுத்து இந்த காணியை வந்து பாவச்சு கொள்ளலாம். நல்ல வசதிகளோடு இருக்குது. அதாவது ஏனைன் ரோட்ல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சம் ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து ஒரு உறுதி காணியாக இருக்கிறதால இந்த விலையா இருக்குது. ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு இந்த காணியை போய் நேரடியாக நாங்கள் வந்து பார்வையிட்டு உரிமையாளர்களோடு நாங்கள் கதைச்சு பேசி அதனுடைய அந்த பத்திரங்கள் எல்லாம் வேண்டி சரி பார்த்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு நல்லபடியாக எடுத்து தரேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறக்காமல் எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக போகிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிரியசனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.